கதி என்று உனை அடைந்தேன் கண் பாகம்மா, கதி என்று உனை அடைந்தேன் கண் பாகம்மா, விதி என்னும் வினை மாற்றி என்னை கா அம்மா அம்மா. கதி என்று உனை அடைந்தேன் கண் பாகம்மா, விதி என்னும் வினை மாற்றி என்னை கா அம்மா அம்மா. கதி என்று உனை அடைந்தேன் கண் பாகம்மா. மாயா விளையாட்டில் மகிழும் மாதவியே, மாயா விளையாட்டில் மகிழும் மாதவியே, மாயமேதும் மகியா மகளுக்கு உதவாயோ, மாயமேதும் மகியா மகளுக்கு உதவாயோ. பாயும் நதி சூடும் பரமும் நாயகியே, பாயும் நதி சூடும் பரமும் நாயகியே, ஓயாது அழைக்கின்றேன் உமையே இறங்காயோ, ஓயாது அழைக்கின்றேன் உமையே இறங்காயோ. கதி என்று உனை அடைந்தேன் கண் பாகம்மா, விதி என்னும் வினை மாற்றி என்னை கா அம்மா அம்மா. காலம் வரும்போதும் களையாமனம் வேண்டும், காலம் வரும்போதும் களையாமனம் வேண்டும், ஆகின் வேர் போல உறுதி அதில் வேண்டும், ஆகின் வேர் போல உறுதி அதில் வேண்டும். சூலம் கரம் ஏந்தி சுந்தரியே வருவாய், சூலம் கரம் ஏந்தி சுந்தரியே வருவாய், மாலின் சோதரியே மனமிரங்கி அருள்வாய், மாலின் சோதரியே மாலின் சோதரியே மனமிரங்கி அருள்வாய். கதி என்று உனை அடைந்தேன் கண் பாகம்மா, விதி எனும் வினை மாற்றி என்னை கா அம்மா அம்மா அம்மா.